அரசியல் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒன்று இல்லை. இப்பதான் வந்திருக்காரு, நிறைய படிக்கணும், படிக்க படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. போக போக என்னன்னா அப்பதான் அதோட அர அவரோட அரசியல் குறித்தெல்லாம் பேச முடியும். விஜய் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு முடிவெடுக்க போறாரு, என்ன மூவ் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இதுல நீங்க வந்து ஒருவேளை விஜய் அவர்கள் நமக்கு அரசியல் தெரியாதுங்கிறதுனால சீமான் அவர்களோட நம்ம வந்து இணைந்து செயல்படுவோம்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குதான். விஜய் அவர்களுக்கு பெண்கள் ஆதரவா இருப்பாங்க. ஆனா அந்த எல்லா பெண்களும் சீமான் அவர்களுக்கு ஆதரவா இருப்பாங்களான்னா இரு இருக்காங்களாங்கிறது ஒரு கேள்விக்குரிய இடம். எந்த இடத்துக்கு பர்மிஷனே கிடைக்காதோ அந்த இடத்துல நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு பெர்மிஷன் கேட்கறது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அந்த அந்த பனையூர் அந்த பகுதிகளில் வந்து கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடாது, ஏற்கனவே பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அந்த ஆர்கெஸ்ட்ரா அந்த இது ஏஆர் ரகுமான் அவர். ஸோ இதெல்லாம் வந்து அவர்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, தன்னை வந்து எப்படி ஒரு ஷார்ட்டஸ்ட் வேலை அரசியலில் நாம பெரிய இடத்துக்கு ஒரு ஷார்ட்டஸ்ட் வேலை வரலாம் அப்படிங்கிற மாதிரி சம்படி பிளான். ஐம்பது பேர் வராங்களோ ஐநூறு பேர் வராங்களோ அவங்க பெர்மிஷன் ஐயாயிரம் பேர்னு போட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல இது வந்து காவல்துறை வந்து இந்த ஜோனை பார்ப்பாங்க, இந்த இடத்துல பிரச்சனைகள் ஏற்கனவே வந்திருக்குங்கும் போது அலோவ் பண்ண மாட்டாங்க. இது வெரி சிம்பிள்மா. இது என்னன்னா இது செய்தியாகணுங்கிற இடத்தை தான் அவங்க நோக்குறாங்களே தவிர இது உண்மையே கிடையாது. யாருக்காக நீங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவுபடுத்தணுங்கிறது தான் அரசியல். அந்த அரசியலுக்குள்ள இன்னும் அவர் வரல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கை, இந்த பேசுறது, இந்த பேசக்கூட இல்லை இன்னும் அரசியல் அவர் பேசலை. அந்த நிகழ்ச்சியில பேசுனதுக்கு பேர் அரசியல் கிடையாது. முத நாள் ஒன்று பேசினாரு, மறுநாள் இன்னொன்று பேசினார். அதனால அதுவும் அரசியல் கிடையாது. எங்களை போன்றவர்கள்லாம் எங்களால் டக்குன்னு பெரிய லெவல்ல கொண்டு போய் சேர்க்க முடியாம கஷ்டப்படுறோம். இப்போ எங்கள்கிட்ட எண்ணங்கள் இல்லாமல் இல்லை, திட்டங்கள் இல்லாமல் இல்லை, செயல்கள் இல்லாமல் இல்லை, எல்லாமே எங்களால் முடியுது இருக்கு. ஆனால் அது கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பணம் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் அவர்கள் அளவுக்கெல்லாம் இல்லை.
விஜய் அவர்கள் கட்சி தொடங்க போறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து பல விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. மக்கள் சார்ந்து பேசுறாரு, மாணவர்கள் மத்தியில பேசுறாரு விஜய் அவர்கள், பொறுப்போட நடந்துக்கணும் அப்படின்ட்டு கட்சியும் அறிவிச்சு இன்னைக்கு கட்சியினுடைய கொடியையும் வெளியிட போறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
சரி, அதெல்லாம் நடக்கணும் தானே. ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அதில் அடுத்தடுத்த நகர்வுக்கு நகர்றாரு. அதிலெல்லாம் ஒன்றும் நான் கருத்து சொல்கிறதுக்கெலாம் விரும்பலை. ஏன்னா நான் குறிப்பிட்டு நான் அவரை எதிர்த்ததை அவர் இன்னுமே இந்த ட்ரெய்லர் உட்பட மது அருந்துற காட்சி இருக்குதான். நான் குறிப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது அந்த பக்கத்தை தான். இந்த பக்கத்தை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. அவருடைய அரசியல் பயணம் இல்லை, ஒரு அரசியல் பயணத்துக்குள்ள அவர் யாருங்கிறதே இன்னும் யாருக்குமே தெரியாது.
அத தானே ஒரு குற்றச்சாட்டா வச்சீங்க நீங்க.
அப்போ வந்து நாம அது குறித்து பேசுறது முறையா இருக்காது.
இல்ல, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் கண்டிப்பா கட்சிக்கு வருவாரு, அப்ப பொறுப்புணர்வோட நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னீங்க.
நிச்சயமா நிச்சயம். நான் சொன்னது எல்லாமே நடந்துட்டுல. நான் குறிப்பிட்டது போல ஏன் நீங்க மட்டும் பொறுப்புணர்வோட, நான் ஏன் மற்றவர்களை சொல் நான் எல்லாரையுமே சொல்றேன். ஆனா அவர்களுக்கு எல்லாரையும் சொல்றது தெரியல. இருந்தாலுமே அ விஜய் அவர்கள் பொ பொது வாழ்க்கைக்கு வரப்போறாரு, அரசியலுக்கு வரப்போறாருங்கும்போது ஒரு ஒரு படி கூட போய் கூடுதல் பொறுப்போட இருக்கணும். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். அ அப்படிங்கிற இடத்த நான் குறிப்பிட்டேன். அதுவும் இன்னைக்கு நடந்திருக்கு. அதனால எ நான் கூறியது நடந்துகிட்டே தான் இருக்கு. அரசியல் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒன்று இல்ல. இப்பதான் வந்திருக்காரு. நெறைய படிக்கணும். படிக்க படிக்கிறதுக்கு நெறைய இருக்கு. அ போக போக என்னன்னா அப்பதான் அதோட அர அவரோட அரசியல் குறித்தெல்லாம் பேச முடியும். ஆனா இன்றைக்கும் அந்த காட்சி இடம்பெறதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்ல. அது பத்தி கருத்து சொல்றதுக்குமே எனக்கு என்னன்னா, அ எவ்வளவு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்றோம். அவங்க மீண்டும் மீண்டும் வந்து நாங்க சினிமா, நாங்க இப்படி பண்ணிட்டு இப்படி டயலாக் வச்சிருக்கோம் அப்படிங்கிற இடத்துலயோ, அல்லது ஒரு பாட்டில போட்டு உடைக்கி உடைச்சா அ மதுவ ஒழிச்சிடலாங்கிற இடத்துலயோ, அல்லது அவர் முன்னுக்கு பின்ன அவரே பேசினாரு. என்ன கல்லூரியில மதுவா குடிச்சிட்டு பள்ளிக்கும் ஸ்கூ- காலேஜுக்கும் போறாங்கன்னு சொன்னாரு. ஆனா அதையும் நாம பார்த்துட்டோம் இப்ப. மாணவர்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போகும்போதெல்லாம் மது குடிச்சிட்டு போறாங்கன்னு சொல்லி நாம இப்ப செய்திகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அவருக்கு இன்னும் சமூகத்தை பற்றியோ மாணவர்களை பற்றியோ உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிற ஒரு உலகத்துக்கே அவர் வரல. அவருடைய உலகம் வேற. அவருடைய உலகம் முழுவதுமாக சினிமா, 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 அடுத்து ரசிகர் பட்டாளம். அந்த ரசிகர் பட்டாளம் அப்படிங்கிறவங்க யாரு, என்ன, அவங்க குடும்பம் எப்படி, அவங்க என்னென்ன பழக்கத்துக்கெல்லாம் அடிமை, அதெல்லாம் கூட அவர்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ இது இது வேற. நாங்க வந்து சமூக அக்கறை இருக்கிறதுனால சமூகத்தின்பால் இருக்கிற அக்கறையில இந்த இளைஞர்கள்லாம் இது மாதிரி வழியில போயிடுவாங்க. அ நீங்க நீங்க எப்படி குடிச்சிட்டு விட்டது சரியோ, அதே மாதிரி அவன் அதிகமா குடிச்சிட்டான்னா அவனுக்கு மரணம் கூட நேரலாம்ல. சரி விடணும்னு நினைப்பான். உங்க படம் மாதிரியே வச்சுக்குவோமே, நீங்க குடிக்கிறீங்க, நல்லா குடிக்கிறீங்க, இரவு பகல் வராம இந்த மாஸ்டர் படத்துல குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டே இருக்கீங்க. ஒருத்தன் அதே மாதிரி முடிவெடுத்து குடிக்கிறான், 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 அவன் செத்து போயிட்டான்னா என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம இப்போ நம்ம வந்து சொல்றது சமூகத்திற்காக, ஆனா அவர்கள் எடுத்துக்கொள்வதுங்கிறது வேறு விதமா எடுத்துக்கிறாங்கங்கும் போது கருத்து சொல்லி இங்க யாருக்கும் புரியறதில்ல. புரியாத இடத்துல நாம ஏன் பேசணும்னு நான் அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே கோவம் வந்துச்சு தான், கோவம் வராம இல்லை. ஏன்னா எவ்வளவு ஓப்பன் பண்ண பாட்டில் ஓப்பன் பண்றது தான் பாட்டு, ம-, மது அருந்துற காட்சியை ட்ரெய்லர்லேயே வச்சே ஆகணும். இது மாதிரி தொடர்ச்சியாகவே அவர்களுக்கு விளையாட்டா இருக்கு. இளைஞர்களோட வாழ்க்கைங்கிறதோ அவர்களுக்கு நம்ம கெடுக்கிறோங்கிறதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு வந்து ஒரு சமூக பொறுப்புணர்வு இல்லாம நடந்துக்கிறாங்கிறது நமக்கு வேதனையா இருக்கு, அவர்களுக்கு விளையாட்டா இருக்கு, அவ்வளவுதான்.
அரசியல் பாதையை சூஸ் பண்ண பிறகு விஜய் அவர்கள் முதல் முறையா அரசியல் சார்ந்து ஒரு விஷயத்துல ஈடுபட போறார். அதுவும் கோட் திரைப்படம் வெளியான பிறகு மாநாடும் இருக்குன்னு சொல்றாங்க. பட் அதுக்கு முன்னாடியே கட்சி கொடியை அறிவிக்கிறார்.
அவருடைய கட்சி அப்படிங்கிறதுக்கு அவங்க டிசைன் பண்ணியிருக்கிறது அதெல்லாம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் அ பேரு வெளியிடும் போது கூட அதுல எழுத்து பிழை வந்தது. எந்த பிழையும் இல்லாம செய்யுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா
எழுத்து பிழை வந்த உடனே பிழைய சொன்ன உடனே திருத்திக்கிட்டாரு.
வேற வழி இல்லம்மா. அப்புறம் தமிழுக்கு நீங்க தமிழ்ல தமிழ் மீது பற்றா இருக்கவங்களாம் என்னம்மா நினைப்பாங்க? அப்ப தமிழ்ல ஒரு பிழை இருக்குன்னா அது யாரா இருந்தாலும் திருத்திக்க தான் வேணும். அதை திருத்திக்கிறத நம்ம ஒரு பெரிய திருத்தி, இப்ப நான் சொன்னேனே இந்த மாதிரி காட்சிகளை நடிக்காதீங்க நடிக்காதீங்க, அதை திருத்திக்கிட்டாருன்னா திருத்திக்கிட்டது. பட் எழுத்து பிழையை திருத்திக்கிறது அது ஒரு பெரிய விஷயம் இல்லம்மா.
நீங்க சொன்ன உடனே நீக்கிட்டாங்க அப்படிங்கறத நீங்களே சொல்லியிருக்கீங்கல்ல.
எழுத்துல எழுத்துல பிழை இருந்தா திருத்திக்க தான் வேணும்.
எழுத்து பிழை இருந்தா யாரும் தப்பா எழுதி யாரும் வச்சுக்க முடியாதுல்ல. தப்பு இருந்தா திருத்திக்கணும் தான். அது அது அந்த அதை போய் நம்ம பெருசா நம்ம திருத்திக்கிட்டாருலாம் எடுத்துக்க முடியாது. எதா இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒன்று இப்போ ரொம்ப அதிக அதிகமாக எக்ஸாகரேட் பண்ணி மக்கள் மத்தியில எடுத்துட்டு போறதுக்கான முயற்சிகள்ல இறங்குறது, எந்த இடத்துக்கு பர்மிஷனே கிடைக்காதோ அந்த இடத்துல நாங்க இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு பெர்மிஷன் கேட்கறது. ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அந்த அந்த பனையூர் அந்த பகுதிகளில் வந்து கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடாது. ஏற்கனவே பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அந்த ஆர்கெஸ்ட்ரா அந்த இது ஏஆர் ரகுமான் அவர். ஸோ இதெல்லாம் வந்து அவர்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, தன்னை வந்து எப்படி ஒரு ஷார்ட்டஸ்ட் வேலை அரசியல்ல நாம பெரிய இடத்துக்கு ஒரு ஷார்ட்டஸ்ட் வேலை வரலாம் அப்படிங்கிற மாதிரி சம்படி பிளான், யாரோ கூட திட்டம்.
பட் இது கான்சர்ட் கிடையாதுல்ல, டிக்கெட் கொடுத்து இத்தனை பேர் வரலாம் அப்படின்றதுக்கு.
இல்ல இல்ல
இது கட்சி சார்ந்த ஒரு விஷயம்.
அந்த இடத்துக்கு கிடையாதுமா, அந்த ஜோன்ல இது கிடையாது.
கட்சி தொண்டர்கள் வருவாங்க, பிரஸ் பீப்புள் வருவாங்க.
அவங்க கேட்டிருக்க பெர்மிஷன் கேட்டிருக்கிறது வந்து அவங்க ஐம்பது பேர் வராங்களோ ஐநூறு பேர் வராங்களோ, அவங்க பெர்மிஷன் ஐயாயிரம் பேர்னு போட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல இது வந்து காவல்துறை வந்து இந்த ஜோனை பார்ப்பாங்க. இந்த இடத்துல பிரச்சனைகள் ஏற்கனவே வந்திருக்குங்கும் போது அலோவ் பண்ண மாட்டாங்க. இது வெரி சிம்பிள்மா. இது என்னன்னா இது செய்தியாகணுங்கிற இடத்தை தான் அவங்க நோக்குறாங்களே தவிர இது உண்மையே கிடையாது.
தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து அப்படி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டதாகவே அப்படின்னு உறுதி உறுதி செய்யப்படல.
இல்லை, செய்தியாக வர்றதை தான் நாம பேசுறோம். அவங்க வச்சாங்களா வைக்கலையான்லாம் தெரியல. பட் எல்லாமே அவர் நடிகராக இருக்கும் பட்சத்துல அவர் என்ன செஞ்சாலுமே அது ஒரு படி கூட போயிட்டு செய்தியாக தான் மாற்றப்படுது. நான் என்ன சொல்றேன்னா, அரசியல் அப்படிங்கிறது முழுவதுமாக மக்கள் மீது நீங்க என்ன விதமான திட்டங்களோட வரீங்க, எதற்காக அரசியலுக்குள்ள வந்தீங்க, எந்த மக்களுக்காக உங்களுடைய செயல்பாடுகள் அதிகபட்சமாக இருக்க போகுது, யாருக்காக நீங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவுபடுத்தணுங்கிறது தானே அரசியல். அந்த அரசியலுக்குள்ள இன்னும் அவர் வரல. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அறிக்கை, இந்த பேசுறது, இந்த பேசக்கூட இல்லை இன்னும் அரசியல் அவர் பேசல. அந்த நிகழ்ச்சியில பேசுனதுக்கு பேர் அரசியல் கிடையாதுன்னா, முத நாள் ஒண்ணு பேசினாரு, மறுநாள் இன்னொன்னு பேசினாரு. அதனால அதுவும் அரசியல் கிடையாது. அப்போ உங்க சித்தாந்தம் என்ன, கொள்கைகள் என்ன, நீங்க யாருக்கானவர் அப்படிங்கிறத நீங்க எப்ப வெளிப்படுத்துறீங்களோ அப்பதான் நீங்க அரசியல்வாதியாகவே அங்கீகரிக்கணும். இதெல்லாம் வந்து it's like இது ஒரு இது சும்மா பர்மிஷன் கேட்கறது. இப்ப நானே எத்தனையோ முறை பர்மிஷன் எவ்வளோ போராட்டத்துக்கு கேட்டிருக்கேன், எத்தனையோ முறை கொடுத்ததில்லை தான். இப்ப நான் அதை பெரிய செய்தியா மாற்ற முடியாது. ஏன்னா நம்ம சாமானியர்ல ஒருத்தரா இருக்கும்போது நம்மளால ஒரு பெரிய லெவலில் இன்னைக்கு செலவு பண்ணி தான் எல்லாத்தையுமே மாற்ற முடியுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எல்லாமே எல்லாமே இன்னைக்கு பணம் அப்படிங்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கு. அதனால அவர்களுடைய அரசியலை குறித்து இப்ப நான் பேசவே விரும்பல.
கட்சி சார்ந்து கட்சி அலுவலகத்துக்குள்ள ஒரு விஷயம் நடத்த போறாங்க, அவங்களுக்குள்ள நடத்த போறாங்க. அதை மக்கள் மத்தியில பிரஸ் மூலமா வெளியிட வெளியிட போறாங்க. அண்ட் அவங்களும் லைக் அவங்களுடைய மீடியா டீம் மூலமா வெளியிடுறதா சொல்லியிருக்காங்க, லைவ் லிங்க் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இது சார்ந்த தனி, இது தனி இல்லை, இதுக்கு வந்து போலீஸ்ட்ட போயிட்டு பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லையே.
இல்ல, பெர்மிஷன் கேட்டுதான் ஆகணும். நீங்க எங்கேயா இருந்தாலுமே ஒரு நிகழ்வு நடத்தும் போது ஆஹாஹா நீங்க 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 சொல்றது இல்ல இல்லம்மா, நீங்க சொல்றது வெ வெளி இடத்துல வந்து பொது இடத்துல வச்சு நடத்துறாங்க.
வெளியில ஒரு போராட்டமோ இல்ல ஆர்ப்பாட்டமோ மாநாடு நடத்த போறோம் பொது வெளியில அப்படின்னா நம்ம போலீஸ்ட்ட கேட்கலாம்.
இப்ப வள்ளுவர் கோட்டகம் மாதிரி அந்த மாதிரி இடங்கள் நடத்தும்போது பெர்மிஷன் கேட்கணும்னு சொல்றீங்க. கட்சி அலுவலகத்துக்குள்ள நடக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க மாட்டாங்க பொதுவா. தெரிவிப்பாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும். சட்டத்தை மதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நாங்களே வந்து ஒரு சட்டம் இங்க வந்து இந்த ஒரு ப ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்துறோம், நம்ம கட்சி அலுவலகத்துக்குள்ளேயே செய்தாலுமே அதை வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு பண்ணுவோம். இது வந்து நார்மலா எல்லா கட்சிகளுக்குமே இந்த அடிப்படையான விதிகள்ங்கிறது உண்டு. நீங்க பெர்மிஷன் கேட்கறது அப்படிங்கிறது வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா தகவல் கொடுக்கணும். வேற ஏதாவது அங்க அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்கிறதுக்காக இது இது வந்து சட்ட விதிமுறைக்கு உட்பட்டு கொடுக்கணும் தான். அதனால அதுல ஏதாவது சிக்கல் வருமா அப்படின்னு யோசிக்கலாம். அதுல சிக்கல் வர மாதிரி இருந்தா அவங்க அதை தடுக்க கூட வாய்ப்பு இருக்கு, தடுக்கலாம் அல்லது வேறு மாதிரி நீங்க பண்ணுங்க அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். இது எல்லாமே காவல்துறை அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான். இதுல இதெல்லாம் இது இது யாருக்காகவும் இவங்களுக்காக பேசுறாங்க அவங்களுக்காக, இது நார்மலா உள்ளதை நான் சொல்றேமா. பொதுவாகவே சொல்றேன். நான் என்ன சொன்னேன்னா ஏற்கனவே சொன்னதான் சொல்றேன். அரசியலுக்கு புதிய நபர்கள் வரணும்னு தான் விரும்புறோம் நாங்களும். வரும்போது நீங்க உங்களை எப்படி வெளிப்படுத்த போறீங்கன்னு நாங்களும் ஆவலா தான் காத்திருக்கோம். அந்த இடத்த நீங்க பூர்த்தி பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். நான் I'm I'm very positive. நான் ரொம்பவே பாசிட்டிவான ஆள் தான். நாம எந்த இடத்துலையுமே யாருமே அவங்க முயற்சிகளை வந்து நான் வந்து நோகடிக்கவோ அவங்கள வேறு விதமாக பேசவோ எனக்கு தேவையில்லாத வேலை. நான் பேசுவது சமூகத்திற்கு உங்களால் ஒரு இடையூறோ நீங்கள் ஒரு தவறான ஒரு முன் முன் உதாரணமாவோ இருக்கும்போது அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணி தான் ஆவேன். அது என்னுடைய வேலையாக நினைக்கிறேன், நான் இது என்னுடைய பணியாக நினைக்கிறேன். பட் இதை எனக்கு பணி கிடையாது. இவரை பற்றி பேசுறது எனக்கு பணி கிடையாது. இவர் இவரோட அரசியல் பயணத்தை நல்லா தொடங்கியிருக்காரு. பட் தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற இடத்த தவிர இன்னும் எதுவுமே தெரியாதுல்ல.
எதுவுமே தெரியாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. இப்போ கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் நம்ம ரீவைண்ட் பண்ணி போனோம்னா விஜய் அவர்களுடைய முதல் அறிக்கை நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒரு பக்கம் ஊழல் மலிந்த அரசியல் இருக்கு, இன்னொரு பக்கம் மதவாத அரசியல் இருக்கு. இது ரெண்டுமே இல்லாம மக்களுக்கான சமத்துவ ரீதியான சமூக நீதி அரசியலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக, மக்கள் பணி செய்யறதுக்காக நான் வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு வாக்கியத்தை புரிஞ்சுக்கிட்டே விஜய் அவர்களுடைய கொள்கை இதுதான் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா?
இது எல்லாருமே பொதுவாக சொல்றது தானம்மா. இன்னைக்கு எந்த கட்சி வந்து இருக்காங்க, சாதி அடிப்படையில் இயங்குறாங்க, மத அடிப்படையில் இயங்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லா கட்சியுமே தொடங்கும் போது ஊழல் பற்றி தான் பேசுனாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இதற்கு முன்னால் கட்சி தொடங்கிய திரு கமலஹாசன் அவர்கள் கூட இவரை விட அதிகமாகவே ஊழல் பற்றி பேசினாரு. ரிமோட் எடுத்து டிவி எல்லாம் உடைச்சாரேம்மா, பார்க்கலையா நீங்க? பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த அறிக்கை ஒன்றும் ஒரு அதை விட ஒன்றும் ஒரு பெரிய சம்பவம் கிடையாது. இது காமனாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று தான். சாதி மதம் இருக்கக்கூடாது, சமூக நீதி இருக்கணும், சமமான அரசியல் நடத்தணும். இதெல்லாம் நானும் தான் சொல்லியிருக்கேன். என்னோட என்னுடைய நான் அரசியல் கட்சி தொடங்கினப்ப என்னென்ன பேசியிருக்கேங்கிறத வேணா நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், வேணா சைடில் போட்டு காட்டுங்க. நானும் இவர் மாதிரி அறிக்கை கொடுத்து கட்சி தொடங்கலை. ஒரு ஒரு முந்நூறு நானூறு பேர் அரங்கத்தில் வச்சு தான் நான் கட்சி தொடங்கினேன். நான் பத்திரிகையாளர்களை சந்தித்தோம், நல்லா அருமையாக ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி தான் நான் கட்சி தொடங்கினேன். அதை கூட இவர் செய்யலை, இவர் அறிக்கை மூலமாகவே கட்சி தொடங்கினார். அந்த
பணிகள்லாம் ஆயத்தமா போய்கிட்டு இருக்குல்ல, ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க, தொண்டர்களை கூட்டுறாங்க, நிர்வாகிகளை
இல்லை இல்லை நான் நான் அதுக்கு சொல்லலை, நான் நான் அதுக்கு சொல்லலம்மா. அந்த நேரத்தில் நாங்கள்லாம் பேசி பத்திரிகையாளர்களே சந்திச்சிட்டோம்னு சொல்கிறேன்.
இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, எழுத்துல இருந்ததுல்ல, எழுத்துல இருந்ததை சொல்றீங்கல்ல, நாங்க பத்திரிகையாளர்களை சந்திச்சு இது போன்ற விஷயங்களை எல்லாவற்றையும் குறித்து என்ன எப்படி இருக்கு, இங்க நாடு எப்படி இருக்கு, இங்க ஊழல் எப்படி மலிந்து கிடக்கு, இதை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடையளித்தே நாங்க தொடங்கணும்னு சொல்றேன்.
ஓகே, ஸோ மேபி அப்போ வந்து பத்திரிகையாளர்கள் வெறும் சேட்டலைட் டெலிவிஷன் அந்த மாதிரி தான் இருந்திருக்கு, பிரிண்ட் அண்ட் டெலிவிஷன் மீடியா. இப்போ சோஷியல் மீடியா இருந்ததுனால இது இன்னும் ஈஸியாக மக்களை போய் ரீச் ஆகிடும்னு நினைச்சிட்டாரோ விஜய்?
இல்லை, நான் என்னம்மா கீ கீமூலையம்மா ஆரம்பிச்சேன், அஞ்சு வருஷம் ஆகுதுமா, அஞ்சு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் தான் ஆகுது நான் தொடங்கியுமே.
மேம், கிமுல இது கூட இல்லை மேம், இந்த அஞ்சு வருஷத்துல தான் மேம் சோஷியல் மீடியா க்ரோ ஆயிருக்கு. அதுதான் மேம் சொல்றேன், இந்த அஞ்சு வருஷத்துல தான் சோஷியல் மீடியா க்ரோ ஆயிருக்கு.
அத அஞ்சு வருஷத்துல சோசியல் மீடியா க்ரோ இருக்கு உண்மைதான். இருந்தாலும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்ப அவரு ஒரு பாப்புலர் ஆக்டரா இருக்கிறதுனால அதற்கான அட்டென்ஷன் அப்படிங்கிறது அதிகமா அவருக்கு கிடைக்கும் தானே. நான் மேலும் மேலும் அதை தான் சொல்றேன், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பாக இதை பார்த்து பயன்படுத்திக்கிட்டா நல்லது. ஆனா கிடைக்கிற வாய்ப்பை அவர்களுக்காக சுயநலத்துக்காக எனக்கு படம் ஓடணுங்கிறதுக்காக மட்டுமே யூஸ் பண்றாங்க. ஆனா மற்ற இப்ப நம்ம சமூகத்தை பத்தி சிந்திக்கலன்னு தான் நான் சொன்னேன். ஸோ இந்த இடத்துலையும் சிந்திக்கணும், அந்த இடத்துலையும் சிந்திக்கணும். இப்போ இப்போ எடுத்துக்காட்டுக்கு நடிகர்கள்லேயே சிவகார்த்திகேயன் அவர்கள், கார்த்திக் அவர்கள்லாம், சூர்யா அவரோட தம்பி, அவரெல்லாம் புகைப்பிடிக்கிற காட்சியிலலாம் நடிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் அந்த போதை, இந்த புகைப்பிடிக்கிற பழக்கத்துக்கு தடுக்கணுங்கிறதுக்கான நிகழ்வுகள் எல்லாம் போய் கார்த்திக் கலந்துக்கிறாரு. இங்கே வந்து மாணவர் சமுதாயம் வீணா போகுதுன்னு சொல்லி அந்த நிகழ்வுகள் எல்லாம் கலந்துக்கிறாரு. நான் வந்து நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறோம். நம்ம சில நல்ல விஷயங்களை நம்ம ஓப்பனாக பாராட்டவும் கடமைப்பட்டிருக்கோம். அதுலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. நீங்க அது மாதிரி நடந்துக்கிட்டா நான் பாராட்டுவேன் தான். இப்போ உங்களுடைய கட்சியுடைய கொள்கைகள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. நீங்க எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டா இருக்கட்டும், நீங்க செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் சரியான நபர்களாக. ஏன்னா ஒரு ஆள் அப்படிங்கிறது கட்சி கிடையாது இல்லை. ஸோ அவரை அவருக்குன்னு ஒரு டீம் இருக்குன்னா அந்த டீம் யார் யார் இருக்காங்க, எப்படி இருக்காங்க, அவர்களையெல்லாம் பொறுத்து நாம் அடுத்ததாக நம்ம பேசலாம்.
தமிழகம் முழுவதும் நம்மளுடைய பாடல் வந்து ஒலிக்கும், தமிழகம் இனி சிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியத்தோட இந்த அறிக்கை முடியுது. உங்களுடைய பார்வை?
இந்த பாடல்கள்லாம் வந்து ஒரு கட்சி தொடங்கி பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பணிகளை பேஸ் பண்ணி ஒரு பாடல் அமைச்சாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ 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 ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளுடைய பாடல்கள் இருந்தாலும் அவர்களுடைய திட்டங்கள் அதில் வரும். நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அவர்களுடைய திட்டங்கள், அவர்களுடைய சாதனைகள், ஆமாம், அந்த அட்லீஸ்ட் மினிமமாக.
என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி செஞ்சாங்க
இப்போ இப்போ நானே இருக்கேன்னா என்னோட கட்சிக்கு பாட்டு இருக்குது. நான் நான் வந்து ஒரு போராட்டத்தில் பேசுனதை வச்சு தான் என்னோட பாட்டே ஆரம்பிக்கும்.
ஓகே,
என்னோட வாய்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த பாடல் ஆரம்பிக்கும். ஓ ஸோ கண்டிப்பாக.
போட்டு காட்ட முடியுமா? அதை?
அதாவது அதனால் கட்சி பாட்டெல்லாம் சினிமா பாணியிலே இருக்கும். அதுதான் சினிமா பாணி தான் இருக்கும்.
தப்பு இல்லையே மேம், அப்பதானே
ம் இப்போ கொஞ்சம் தான் பாட்டே வரும்.
ஸோ பாட்டு வந்து அதெல்லாம் அடிக்க மாட்டேன்.
இப்போ இது நாங்க போட்டா காப்பிரைட் அடிச்சிட மாட்டீங்கல்ல?
இது எல்லாரும் கேட்க வேண்டிய பாட்டு தான். நீங்கள் சொல்கிற கொள்கைகள்லாமும் இந்த பாடல்லையே வரும். மதுரமல்லின்னு சொல்லி ஒரு நாட்டுப்புற பாடகி, ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன் தான். அவங்க என்னோட கட்சியில் இருந்தாங்க. க கலைப்பிரிவில் நான் பொறுப்பு கொடுத்துருந்தேன். அவர்களாலேயே எழுதப்பட்டு அவங்களே பாண்டி பாடி இசையமைச்சு எல்லாம் வச்சு அவங்களே டீம் வச்சு பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க இல்லை, கொரோனாவில் இறந்துட்டாங்க. அதனால் அவங்கள நினைவு கூர்றேன். இந்த பாடலை போடும்போது அவங்க ஞாபகம் வந்துட்டு எனக்கு. ஆமாம், அதனால் பாடல் அப்படிங்கிறதெல்லாம் சாதனைக்கு பிறகு பண்ணலாம், முன்னாடி பண்ணலாம். இவங்க சினிமா பாணி கொஞ்சம் அதிகம் இருக்கத்தானே செய்யும். ஏன்னா இளைஞர்களை
சினிமாவாணி அப்படின்னு பார்த்தா இப்ப நீங்களும் கட்சிக்கு பாடல் வச்சிருக்கீங்க, திமுக அதிமுக முதற்கொண்டு எல்லாருமே பாடல் வச்சிருக்காங்க.
இல்லை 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 நான் சொன்னது அதை தான் நான் சொல்கிறேங்க. எடுத்த உடனே பாட்டு போட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு படம் இல்லைன்னு சொன்னேன். நான் எடுத்த உடனே இது வந்து நம்ம ஒரு போராட்டத்தில் நம்ம பா பேசுறதையோ அல்லது நம்ம எதை நோக்கி போராடிட்டு இருக்கோமோ அந்த போகிற வழியில இதெல்லாம் செஞ்சுருக்கோங்கிறத ஒரு பாட்டாக எழுதுறது அப்படிதான்.
அப்படி பார்த்தா கட்சி துவங்குறதுக்கு முன்னாடியே இவங்க பல பணிகளை தொடங்கிட்டாங்களே, எஜுகேஷன் சார்ந்து டியூஷன் சென்டர்ஸ் அப்படி இப்படி நிறைய குருதியகம் இருக்கு.
இல்லை அது பாடல் இல்லை இல்லை நான் அதை நான் அதை நான் அதை நீங்கள் அந்த உதவிகள் அந்த இதெல்லாம் நிறைய ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறேனே, இதில் தவறு இல்லைங்க. சினிமா பாணி இல்லை, வேற என்னவா இருந்தாலும் எல்லாமே மிக்ஸ் டுகெதர் தான். எல்லா டெக்னிக்ஸுமே யூஸ் பண்ணி தான் கொண்டுட்டு போய் சேர்க்க முடியும். இதான் என்ன சொல்ல வர்றோம் என்னங்கிற விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது இசை வடிவமாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். பட் இதில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஏன்னா அவர்கள் அங்கிருந்து வந்திருக்கும் போது அந்த பாணி அதிகமாகத்தானே இருக்கும். அதையே நம்ம வந்து இல்லை அப்படின்னு சொல்லணும். இருக்கட்டும், இருக்கும். இப்போ நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் அதை தேவை. நான் இப்போ இருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ நான் அரசியல் வேற வேற ஏதாவது ஒரு பொது இடத்துல பேசிட்டு இருக்கும் போதுமே என்னோட எனக்கு அரசியல் வந்துடும் தானா. அதெல்லாம் இயல்பு தான் சொல்கிறேன். அதை ஒன்றும் நான் பெருசாக சொல்லலை.
இந்த கட்சி கொடிய கோட் திரைப்படம் வெளியாக போகுது. திரைப்படம் வெளியான உடனே தியேட்டர்ல இல்ல திரைப்படங்கள்ல எந்த இடத்துலயுமே வந்து கட்சி கொடியவோ இல்ல கட்சி சார்ந்த விஷயங்களை எதுவுமே பயன்படுத்தக்கூடாது, கட்சி பிரதிபலிப்பு அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கறத விஜய் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. பட் ஏன் திரைப்படத்துக்கு முன்னாடியே இந்த கட்சி கொடியை வெளியிடணும்?
அவங்க வந்து எல்லாமே கொஞ்சம் ஏன் ஏன் அப்படின்னு கேட்க வைக்கிற மாதிரியானது தான். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. தேர்தலுக்கு முன்னதாக கட்சி ஆரம்பிக்கிறதை விட தேர்தல் முடிஞ்சு கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். அதுவே வந்து ஏன் தான் எல்லாருமே கேட்டாங்க, எல்லாருமே கேட்குறோம். ஏன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அவர்களை நீங்கள் யாருக்கு ஓட்டு போட சொல்ல போறீங்க? கட்சிக்கு தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் கட்சி தொடங்கிட்டீங்க, நீங்கள் தேர்தலில் பங்கேற்கல. அப்படி நீங்கள் கட்சி தொடங்கியிருந்தா தேர்தலை சந்திச்சிருக்கணும். அவசர அவசரமாக கட்சி தொடங்கி நான் உடனே தேர்தலை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாதான் அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் ஸ்டார்ட் பண்ணதும் ஏன்னு தெரியல. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்களோட அவர்களுடைய இந்த ஹோல் ட்ரிப்புமே வர்றதுக்கு முன்னாடியே வந்து நிறைய விஷயத்தை வந்து பெரிதுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற இடம் மார்க்கெட்டிங்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
மக்கள் மனசுல ஒரு ஹைப் கிரியேட் பண்ணணும், ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு பண்றாங்க.
ஆமாம், மார்க்கெட்டிங் Marketing techniques.
okay.
அந்த ஒரு பொருளை வந்து நம்ம பார்த்துருப்போம்ல, என்ன பொருள்னே போடாமல் சும்மா ஒரு வரி எழுதிட்டு எல்லா எல்லா இடத்துலையும் ஒட்டியிருக்குமே, அந்த மாதிரி.
அவேர்னஸ் கொடுக்குறவங்க கூட இப்ப அப்படிதான் மேம் பண்றாங்க. நம்ம வெளியே எங்கேயாச்சும் போனா கூட ஜீரோ is அப்படின்ட்டு நம்ம டிராஃபிக் ரிலேட்டடா ஜீரோ டெத்ஸ் அப்படின்ட்டு.
இல்லை, அதான் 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 இப்போ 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 உள்ள அட்வான்ஸ்டு மார்க்கெட்டிங் டீம் ஒன்றும் அவர்கள்ட்டையும் இருக்குன்னு நம்பலாம் நாம. நான் சொல்றது லாஜிக்கல் பாயிண்ட் தானேங்க. இப்போ நீங்கள் தேர்தல் அரசியலுக்குள்ளே வரீங்க, அரசியலுக்குள்ளே வரும்போது தேர்தலுக்கு முன்னால் வெரி நியர் ஏப்ரல் மாதம் தேர்தல் வருதுன்னா பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்குறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? ஒன்று, இந்த தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் கட்சி தொடங்கியிருக்கணும், அல்லது தொடங்கின ஸ்பீடுக்கு தேர்தலை சந்திச்சிருக்கணும். இதை பண்ணலை. இப்போ என்ன சொல்றீங்க? படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொடியை வெளியிடுறோம், ஆனால் நீங்கள் யாரும் பயன் அப்போ அப்போ அது அது இன்டைரக்டாக எதை மென்ஷன் பண்ணுதுன்னா அது different kind of one of the marketing, அவ்வளோதான். இதில் இது புரியாத அளவுக்கு மக்கள் இருக்கிறதா நினச்சிக்கலாம். பட் எல்லாருக்கும் எல்லாமே தெரியுதுங்க. இப்போ நான் பேசி நீங்கள் பேசிலாம் புரிகிற அளவுக்குலாம் இல்லை. இன்னைக்கு நீங்கள் போயிட்டு ஒரு செய்தி போட்டால் கூட அதுக்கு கீழே இது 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 இதெல்லாம் வந்து நீங்கள் வெட்டி விளம்பரம் தேடாதீங்க அப்படின்னு கமெண்ட் கொடுக்குற அளவுக்கு தெளிவாக இருக்காங்க இன்னைக்கு மக்கள். அவரோட ரசிகராக இருந்தால் கூட அரசியல்ல அவர்கள் செய்யக்கூடியதை சுட்டி காட்டுற இடத்துல தான் இன்னைக்கு இளைஞர்கள்லாம் இருக்காங்கங்க. அதிலெல்லாம் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஈவன் தோ ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஸ்ட்ராங்காக இருக்காங்க. Suppose to be they have team, ஒரு டீம் வச்சு வேணா அவங்க அட்டாக் பண்ணலாமே தவிர அந்த டீமை தவிர உள்ள எல்லாருமே சுய சிந்தனையோட அருமையா எல்லாமே தெரிஞ்சு கரெக்டாக போட்டுட்டு இருக்காங்க. நான் அதையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லா தரப்பும் இருக்காங்கல்ல, ஒண்ணுமே தெரியாம இவர் தான் கெதிங்கிறவங்க ஒரு பத்து பர்சன்ட் இருக்காங்க. அந்த பத்து பர்சன்ட் தான் நம்ம நினைச்சு வருத்தப்படுறோம். என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்றது, அவர் அப்படிதான், அவர் இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி அது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ற ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. அந்த கூட்டம் தான் வந்து இவர் மாதிரியே சிகரெட் குடிச்சிருமோ, இவர் மாதிரியே தண்ணி அடிச்சிருமோன்னு அந்த பயம் இருக்கு நமக்கு. மற்றபடி நல்லா தான் இருந்துட்டு இருக்காங்க.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப நீங்களும் தேர்தலை சந்திக்க போறதா இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு சவாலா இருக்க போகுது?
இல்லை, நல்லா இருக்கட்டும். ஏன்னா நிறைய ஆறு கோடி கிட்ட வாக்காளர்கள் வந்துருவாங்க. நல்லா டஃப் கொடுத்து ஒரு சரியான போட்டியாக இருந்தால் நல்லது தானே. அப்போ தானே வந்து மக்களாட்சின்னு சொல்ல முடியும். மக்கள் வந்து தேர்ந்தெடுப்பதற்கான ஆப்ஷன்ஸும் கூட இருக்கணும். அதே சமயத்தில் அரசியல் புரிதல் ஏற்படணும், மக்கள் மத்தியில் அவேர்னஸ் கொண்டுட்டு வரணும். அவேர்னஸ் இப்போ இல்லைன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் அர அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போய் கேட்டிங்கன்னா அரசியல் என்னென்னா தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களும் அரசியலை உற்று பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறதெல்லாம் அதை நான் ஒரு ப்ளஸ்ஸாகவும் பார்க்குறேன். இளைஞர்கள் மத்தியில் அரசியலை கொண்டுட்டு போய் சேர்க்கலாம். இப்போ இப்போ சீமான் அவர்கள் வந்து கொண்டுட்டு போய் சேர்த்தாரா அப்படின்னு கேட்டால் அவர் வந்து ரொம்பவே ஒரு நாகரிகமற்ற அரசியலை மேடையில பேசி, அந்த மாதிரியான ஒரு டீம். அ வ- எப்படி சொல்றதுன்னா, ஒரு நல்ல அறிவில் சிறந்த இளைஞர்கள வந்து கொண்டுட்டு போக முடியல. அறிவில் சிறந்தவர், அ நான் உண்மையா தான் சொல்றேன். அது அவங்களே ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா, நீங்க என்னதான் நெனச்சுக்கிட்டாலுமே, என்னதான் பண்ணுனாலுமே, அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அத அவரு பின்பற்றாம தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்க என்ன பண்ண போறாங்கங்கிறத பார்ப்போம். இப்ப இப்ப நான் என்ன பண்ண போறேங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா என்ன எங்களை போன்றவர்கள்லாம் எங்களால டக்குன்னு பெரிய லெவல்ல கொண்டு போய் சேர்க்க முடியாம கஷ்டப்படுறோம். இப்ப எங்கள்ட்ட எண்ணங்கள் இல்லாம இல்ல, திட்டங்கள் இல்லாம இல்ல, செயல்கள் இல்லாம இல்ல. எல்லாமே எங்களால முடியுது, இருக்கு. ஆனா, அது கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான பணம் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் அவர்கள் அளவுக்கெல்லாம் இல்ல. அவங்க கொ- ஏற்கனவே தொ- சினிமா மூலமாக கோடிக்கணக்கில் அவங்க வருமானம் ஈட்டியதுனால பண்ண முடியும். நாம அப்படி பண்ண முடியாது. நம்ம எப்படி நம்மளோட நமக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்களோ, ஒரு சின்ன சின்ன ஒரு போராட்டமா இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பண்றோம். உம் இ- இருந்தாலுமே இருந்த போதிலுமே உங்களை போன்ற யூடியூப் சேனலா இருக்கட்டும், பிற பிற மீடியாக்கள்லாம் வந்து அஹ், எ- நான் நான் யார் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதற்கே நன்றி சொல்லணும் நான். ஏன்னா இதான் சாமானியரா இருக்கும்போது நம்ம ஒரு கருத்தை கொண்டு போய் ஒரு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர்கிட்ட சேர்க்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையாகவே கிடையாது. இன்னைக்கு சோசியல் மீடியாவோட மிகப்பெரிய ப்ளஸ் அது. அதை நானும் சரியா பயன்படுத்தி மக்கள் மத்தியில, அஹ், பெரியவர்கள் மத்தியில நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா பெரியவர்கள்னா அவங்க தான் உண்மையானவர்கள். ஆமா ஆமா நீங்க சொல்ற கருத்து கரெக்டுன்னு எனக்கு மேக்சிமமா ஃபார்ட்டி ஃபைவ் மேல ஃபிஃப்டி ஃபைவ் மேல உள்ளவங்க எல்லாமே ஆஹ், வெளிநாடுகள்லேருந்து கூட எனக்கு நிறைய அழைப்புகள். கனடா, இப்ப கூட ஒரு கனடா தம்பதியினர் வழியில பார்த்துட்டாங்க, கை கொடுத்து பேசுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நிலைமை. நம்மளும் ஸ்லோவா போனாலும் நானும் கொஞ்சம் ரேஸ்ல போய் ஜாயின் பண்ணிடுவேன். அந்த நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையோட தான் செயல்பட்டுட்டு இருக்கேன். வரட்டும், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கட்டும், மக்கள் சூஸ் பண்ணட்டும், யாருன்னு சூஸ் பண்ணட்டும்.
ஓகே, இப்ப நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க. விஜய் அவர்கள் கட்சிக்கு வர்றதுனால இளைஞர்களை வந்து அரசியலுக்கு கொண்டு வரலாம், அதுல ஒரு பிளஸ் இருக்குன்னு.
நிச்சயமா.
சீமான் தவறா வழிநடத்துறாரு, அநாகரிகமான அரசியலை முன்னெடுக்கிறாரு மேடைகள்ல அப்படின்னு சொன்னீங்க. பட் இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி வைக்க போறதாவும் பேச்சுக்கள் வந்துட்டு இருக்குல்ல,
ஆமாங்க. இப்ப இல்ல இப்ப கூட ஆமா அது வருது. அது எனக்கு அவரோட அது அவரு அவர்களுடைய முடிவு.
ஏற்கிறீங்களா?
நான் போய் எப்படி ஏத்துக்காதீங்க, ஏத்துக்குங்கன்னு சொல்ல முடியும்?
இல்ல இந்த பக்கம் சரின்றீங்க, இந்த பக்கம் இது தவறுன்றீங்க. சரியும் தவறும் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி கேக்குறேன்.
இல்ல அது அதுதான் சொல்றேன். இப்ப விஜய் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு முடிவெடுக்க போறாரு, என்ன மூவ் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இதுல நீங்க வந்து அ ஒருவேளை விஜய் அவர்கள் நமக்கு அரசியல் தெரியாதுங்கிறதுனால சீமான் அவர்களோட நம்ம வந்து இணைந்து செயல்படுவோம்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குதான். ஆனா அது சரியானதா அப்படிங்கிறது இளைஞர்கள் தான் முடிவெடுப்பாங்க. ஏன்னா பெண்களும் இருக்காங்க. இப்ப விஜய் அவர்களுக்கு பெண்கள் ஆதரவா இருப்பாங்க. ஆனா அந்த எல்லா பெண்களும் சீமான் அவர்களுக்கு ஆதரவா இருப்பாங்களான்னா இரு இருக்காங்களாங்கிறது ஒரு கேள்விக்குரிய இடம். இப்ப நீங்க சேர்ந்து செயல்படணும்னு நினை- நினைக்கிற இடத்துல லாஸ் தான் அதிகமாகுமே தவிர அதுல கெயின் அதிகமாகாது. இது என்னுடைய பார்வை. என்னுடைய பார்வை. இன்னைக்கு மேடையில இருந்துகிட்டு ஆஹ் பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளைய விட்டு என்னை பத்தி பேச வச்சாங்க. சீமான் அவர்கள் பேசுறத சொல்றேன். பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளைய விட்டு என்னை பத்தி பேச சொன்னாங்க. கடைசியா என்ன ஆனது? நான் பெண்கள் நிறைய என்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு ரொமான்ஸ் தெரியும்னு பெண்கள் என்ன ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் பேசக்கூடிய பேச்சா அது? ஒரு பெண்ணா எனக்கு அவ்வளவு கோபம் வருது. நீ அரசியல் பேசுறத நம்பி உங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து பெண்கள் உட்கார்ந்துருக்காங்களே, அவங்க மனசு எவ்வளவு புண்படும். ஏதோ ஒரு மாற்று அரசியலை நோக்கி தானே உங்ககிட்ட வந்து உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அப்ப அவர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பரிசா இந்த பேச்சு? நான் பேசுறது ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க. எல் எந்த எந்த பெண்ணையாவது நான் ரொமான்ஸ் பண்றதுனால ஒன்னு எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா அப்ப பெண்களை நீங்க யாரா பாக்குறீங்க, என்னவா பாக்குறீங்க? இது அரசியல் கட்சி நடத்துறவர் பேசக்கூடாதுல்ல.
புரியுது.
இப்ப நான் இன்னைக்கு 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 விஜய் வந்து நடிகராக இருக்கும்போது அவர் பேசினா கூட வேற அது.
இப்ப இப்ப இருந்துட்டு
அதே அது அவர் அரசியலுக்கு ஃபார்மேஷன் மாறும் போது அதை பேச முடியுமா? பேச முடியாது. இதுல நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு. நீங்க பெண்கள் இளைஞர்கள் அப்படிங்கிறவங்களும் முட்டாள் கிடையாது. நம்ம நினைச்சிட்டு இருக்க மாதிரி ஆஹா ஓஹோன்ட்டு அப்படியே ஓடி போயிடுவாங்கலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஓட்டே போடாம நோட்டாக்கு போட்டுட்டு போயிடுவாங்க அவங்க பாட்டுக்கும். நீங்க நினைக்கிறதெல்லாம் அரசியலுக்கு செட் ஆகாது. அரசியல் அப்படிங்கிறது முழுவதும் வேற. அவன் வந்து ஒரு பிஞ்ச செருப்பை போட்டுட்டு அந்த கல்லூரிக்கு போவான். அப்படி போறவன் கூட உங்க படத்துக்கு போவான். ஆனா அரசியல் அந்த பிஞ்ச செருப்பு நான் போட்டுக்கிறதுக்கு யார் காரணம்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் வந்துருவான். அதற்கு தீர்வு இருக்கா அவங்கள்ட்ட அப்படிங்கிறத நோக்கி அந்த அரசியல் நகரும். சோ அரசியல் அப்படிங்கிறது நீங்க இளைஞர்கள் எல்லாருமே அப்படியே மகிழ்ச்சியோட உங்க பின்னாடி வந்துருவாங்கிற தப்பு கணக்கு போடக்கூடாது. இன்னைக்கு சீமான் அவர்களாக இருந்தாலுமே நோட்டாவிற்கு போட்ட சில பேர் வந்து எதுக்கு போடுறதுன்னு தெரியாம போடக்கூடிய வாக்குகளாக மாறினாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு ஒரு மாற்றம் தான் அவருடைய பேச்சுக்காக அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அவருடைய பேச்சுல இப்ப ஒரு ஒரு நல்லவா நல்லாவே இல்லை. வர வர அவர் பேசுறது கோபத்தை தான் அதிகப்படுத்துது. அவர் ஏதோ அறச்சீற்றத்தை கொட்டுற மாதிரி நினைச்சு பேசுறாரு. அந்த அறச்சீற்றம் பிறரை வந்து வெறுக்கத்தக்க வகையில, முகம் சுளிக்கத்தக்க வகையில எல்லாம் பேசக்கூடாது. இப்ப நானுமே எட்டு வருஷமா நான் மேடையில பேசுறேன், நிறைய பேட்டிகள்ல பேசுறோம். என்னை எவ்வளவோ கோவப்படுத்தி தான் பாக்குறாங்க. எனக்கு அந்த மாதிரி அநாகரிகமான பேச்சு வர நானும் வளர்ந்துடலாம். அவரும் அவரோட டெக்னிக்கை யூஸ் பண்ணேன்னா பிசுறு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்றாருல்ல, நான் பேச விரும்பல. அது மாதிரி நம்மளும் ரெண்டு கெட்ட வார்த்தைகளை எதையாவது பேசணும்னு வச்சுங்களேன், நாமளும் வளரலாம். ஆனா அந்த வளர்ச்சி தேவையில்லை, அந்த வளர்ச்சி தேவையே கிடையாது. உங்களால உண்மையாகவே ஒரு நல்ல அரசியல் நல்ல முறையில பேசி உங்களால போக முடியலன்னா பரவாயில்ல, நாம வெற்றியே பெற வேணாம், நாம பேசிக்கிட்டு இருப்போம்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு இதுக்கு இதை பேசுனா இப்படிதான் இருக்காங்க, நாம இப்படி பேசுவோம். இந்த ரீல்ஸ்லாம் போடுற பெண்கள் சொல்றாங்கல்ல, நான் நல்லெல்லாம் நல்லாலாம் நான் என்னோட திறமையெல்லாம் காட்டும் போது எனக்கு யாருமே ஃபாலோ பண்ணல, நான் கவர்ச்சியா போட்ட பிறகுதான் என்ன நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. நீங்க கவர்ச்சியாக இன்னைக்கு பிரபலமா இருக்கக்கூடிய சில பெண்கள்லாம் சொல்லக்கூடிய கருத்து இருக்கு பாருங்க, அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு சீமான் அவர்கள்.
அரசியல் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்ன, ஆழம் என்ன, என்ன நிலைமையில இருக்கும், இவ்வளவு வளம் பொருந்திய ஒரு மாநிலமாகத்தான் இருக்கும். இருந்த போதிலும் இத்தனை பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த துறை வாரியாக என்ன பிரச்சனை இருக்கு? இன்னைக்கு கூட ஒரு தூய்மை பணியாளர் போய் குளுக்கோஸ் ஏத்திட்டு இருக்காங்க. அப்படின்னா ஏழை உயிர்னா அவர்களுக்கு எவ்வளவு கேவலமா போயிட்டு. அரசியல்னா அரசியலை நீங்களும் பேசுறீங்க, நானும் பேசுவேன். ஆனா அதை வந்து வேற வேற விதமாக பேசுறது சரியா இருக்காது. இன்னொன்னு கேட்டீங்கன்னா நிறைய சொல்லலாம். அவருடைய இப்படி ஒரு தோற்றமும் அப்படி ஒரு தோற்றமும் வச்சுட்டு அவர் நடந்துக்கிறதெல்லாம், ஏன்னா பழைய கட்சிகளை விட இவரோட அரசியல் ரொம்ப டேஞ்சரஸா தோணுது எனக்கு எப்பவுமே. க கஷ்டப்படுறாங்க வர்றாங்க அப்படிங்கிறத விடங்க, காளியம்மாள் அவர்களையெல்லாம் த இந்த வார்த்தை பயன்படுத்தியது அதெல்லாம் வந்து ஒரு பெண்ணாக என்னாலெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவங்க ஏற்றுக்கிறாங்க, பட் அப்படி ஒரு அரசியல் பெண்களுக்கு தேவையே இல்லைன்னு நான் நினைக்கிற ஆளு.
அப்ப அந்த வகையில சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் இணையறது அப்படிங்கிறது லாஸ் தான் சொல்ல வரீங்க.
என்னை பொறுத்தளவில் என்னுடைய அனுபவத்துக்கு அது நஷ்டமாகத்தான் இருக்குமே தவிர அது லாபமாக இருக்காது. அப்படி அவர்கள் நினைச்சா அது ஒரு பெரிய பாடமாக அமையும் அவங்களுக்கு.